இன்னும் ஒரு காணொளியிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. பல்வேறுபட்ட விடயங்கள் இந்த காலகட்டத்திலே பேசப்படக்கூடியதாக இருக்க நிறைய விடயங்கள் இந்த தளத்தில் இந்த பக்கத்தில் வந்து புலம்பெயர்தல், அது தொடர்பிலான புதிய விதிகள், அதிலே மேற்கொள்ளப்படக்கூடிய மாற்றங்கள் என்று சொல்லி நிறைய விஷயங்களை இங்கே நாங்கள் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். கனடா தொடர்பிலே சில நல்ல விதமான முடிவுகள் கிடைக்கப்பெறுகிற போது அவற்றை பகிர்ந்து கொள்கிறோம். நிறைய நிறைய பேர் சொல்வார்கள், பார்த்தாலும் பிற்போக்கான விஷயங்கள் அல்லது அங்கே என்ன கட்டுப்பாடுகள் நிகழ்கிறது, என்ன தடை செய்யப்பட்டிருக்கிறது, இந்த விஷயங்களை தான் அதிகம் பேசுகிறோம் அப்படின்ற நிலைப்பாட்டில் நிறைய பேர் சொல்லியிருந்தாலும் கூட நடக்கக்கூடிய விஷயங்களை பதிவேற்றம் செய்வதுதான் நோக்கமாக இருக்கிறது. இன்றைய நாளை பொறுத்தவரை மிக முக்கியமான சில முடிவுகள் அங்கிருந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த நாட்டினுடைய குடிவரவுத்துறை அமைச்சர் சில முக்கியமான விஷயங்களை சட்டத்திற்காக பரிந்துரைக்காக முன்வைத்திருக்கிறார். அந்த விடயங்கள் சார்ந்து இந்த காணொலி பேச போகிறது. இப்ப இந்த காணொலிக்கு வந்திருக்கக்கூடிய மறக்காம இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. அப்பதான் பதிவிடக்கூடிய காணொலிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். தேவைப்படக்கூடிய ஆட்களுக்கு காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்க. அது மாத்திரமல்ல, காணொலி தொடர்பில் கீழே வந்து நீங்கள் கருத்துக்களை பதிவு செய்யக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக இந்த கனடாவில் இருக்கக்கூடிய பிரதானமான பல்வேறுபட்ட பிரச்சனைகள்ல இது மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் இது இன்னுமே அதிக பாரதூரமான பிரச்சனையாக இருந்தது. இந்த student visa மூலமாக செல்லக்கூடியவர்கள் இப்போது அவர்களுக்கு பிரச்சனையாக மாறியிருக்கக்கூடிய விஷயம் visitor visa மூலம் அங்கே போகக்கூடியவர்கள் தொடர்பிலாக இருக்கக்கூடிய விஷயம். சரி, இருந்தாலும் கூட இந்த student visa மூலமாக போயிருக்கக்கூடியவர்கள் தொடர்பிலே வந்து பல்வேறுபட்ட சிக்கல்கள் இப்போதைக்கும் இருந்து கொண்டிருப்பதாக அங்கிருந்து வரக்கூடிய விஷயங்கள் சொல்கிறது. குறிப்பாக கனடாவுக்கு செல்லக்கூடிய இந்த student visa மூலமாக செல்லக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரிப்பதனாலே வந்து இதற்கு அங்கு கடுமையான எதிர்ப்பு நிலவுகிறது. visitor visa மூலமாக போனால் பல்வேறுபட்ட கட்டுப்பாடுகள், தடைகள் இருக்கிறது என்ற காரணத்தை வைத்துக் கொண்டு நிறைய பேர் இந்த முறைக்குள்ளாலும் கனடா போவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுகிற போது இந்த நடைமுறை மூலமாக வரக்கூடியவர்களுக்கு அங்கே நிறைய எதிர்ப்புகள் கிளம்பி கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வந்து கிட்டடியில இந்த கனடாவினுடைய பிரின்ஸ் எட்வர்ட் ஐலண்ட் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பகுதியில வந்து வெளிநாட்டவர்களுக்காக வழங்கப்படக்கூடிய அந்த அனுமதிகள், எல்லாவிட்டால் அவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய நிரந்தர குடியிருப்பு அனுமதிக்கான அந்த எண்ணிக்கையிலே வந்து குறைப்பொன்று திடீரென்று மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்ற விஷயத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதில் குறிப்பாக வந்து நூற்றுக்கு இருபத்தைந்து வீதத்தினாலே அந்த எண்ணிக்கை என்பது குறைப்பு செய்யப்பட்டிருக்கிறது என்பது முக்கியமான விஷயமாக இருக்கிறது. இதைத் தொடர்ந்து நிறைய student visa மூலமாக போயிருக்கக்கூடிய வெவ்வேறுபட்ட நாட்டைச் சேர்ந்தவர்கள், இதில் வந்து இந்தியர்கள் அதிகம் அப்படின்ற விடயம் சொல்லப்படுகிறது. தனி அவர்கள் மாத்திரம் கிடையாது, வெவ்வேறு நாடுகளைச் சேர்ந்திருக்கக்கூடிய இன்னும் அதிகமானவர்கள் இதன் மூலமாக அங்கே போய் அந்த நாட்டிலே வசிப்பதற்கான பல்வேறுபட்ட முயற்சிகளை தேடிக்கொண்டிருக்கிற போது அவர்களுக்கு ஒரு சிக்கலான நிலைமையாக இது தோற்றம் பெற்றிருக்கும். இதனாலே வந்து மிகப்பெரிய அளவிலே அவர்கள் இந்த போராட்டங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இப்படியான ஒரு விஷயம் கொண்டு வரப்பட்டதனுடைய காரணமாக அங்கிருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் நிறைய பேர் அவரவர்களுக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய தேசத்துக்கு செல்ல வேண்டிய தோ தேவை ஒன்றும் இப்போதைக்கு உருவாகி இருக்கிறது. இது தவிர்க்கப்பட முடியாத விடயமாக அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். என்னத்துக்காக அங்கிருக்கக்கூடியவர்கள் இவ்வாறான கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்கிறார்கள் என்று சொன்னால், முதலாவது விஷயமாக வந்து இந்த மருத்துவ செலவுகள் அதிகரிப்பதுதான் பிரதான காரணமாக இருக்கிறது. ஒட்டுமொத்த மாகாணத்தினுடைய மருத்துவ செலவுகளும் இந்த அதிகமாக வரக்கூடிய student visa மூலமாக வரக்கூடியவர்களாலே வந்து மேலும் எகிறுகிறது அப்படி என்பது பிரதான காரணமாக சொல்லப்பட்டிருக்கிறது. மருத்துவ செலவுகள், வரி உள்ளிட்டவை வந்து மக்களிடமிருந்தே வசூலிக்கப்பட்டு வருவதனுடைய காரணமாக வந்து யாரேனும் வெளிநாட்டில இருந்து போனால் வந்து அவைகிட்ட இந்த விஷயங்கள் குறைவாகத்தான் செய்யப்படுகிறது. நாட்டினுடைய பிரஜைகளிடத்துல வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. ஆகவே அடுத்த வைக்காவும் சேர்த்து நான் காசு கொடுக்க எத்தனை பேர் தயாராக இருப்போம். ஆகவே இந்த விடயத்துல வந்து அவர்கள் தங்களுடைய எதிர்ப்புகளை பதிவு செய்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இப்படி அதிகமானவர்கள் போவது வந்து மருத்துவ கட்டமைப்பில் நிறைய பாரதூரமான விஷயங்களை தோற்றுவித்திருக்கிறது. இதனால வந்து அவர்கள் வைத்தியரை பார்ப்பதற்கோ அல்ல அந்த வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்க வேண்டிய காலம் என்பது ரொம்ப நீண்டதாக இருக்கிறது. நீண்ட காலம் காத்திருந்தால் தங்களுடைய சிகிச்சைகள் அந்த நடைமுறைகளை அவர்கள் தேட வேண்டிய தேவை இருப்பதனாலே அவர்கள் தங்களுடைய எதிர்ப்புகளை பதிவு செய்கிறார்கள். இதுவும் பிரதானமான ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. மற்றைய விஷயம், நிறைய பேர் வெளியில இருந்து அங்க போகிற போது வசிப்பதற்கான வீடுகள் தேவை. அப்படி வசிப்பதற்கான வீடுகள் தேவை என்று பார்க்கிற போது அங்கு இருக்கக்கூடியவர்களுக்கு தேவையாக இருக்கக்கூடிய வீடுகள் அவற்றையும் இவர்கள் எடுத்துக்கொள்வதனாலே அவர்கள் தங்களுடைய வாழிடங்களை இழக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, ஒரு வீட்டை வாங்குறதோ அல்லது வீட்டை வாடகைக்கு எடுக்கிறதோ வந்து அந்த தொகை என்பது மின்னல் வேகத்துல எகிறிக்கொண்டிருப்பதும் வந்து இன்னும் ஒரு பிரச்சனையாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதனால நடுத்தர மக்கள் சொந்தமாக வீடுகளை வாங்குவதற்கும் அதுல வாங்குவதில் இருக்கக்கூடிய தடைகளையும் வந்து சொல்லி இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டுக்கு பிறகு கனடா செல்லக்கூடிய இந்த student visa மூலமாக செல்லக்கூடியவருடைய எண்ணிக்கை வந்து பல மடங்கு அதிகரித்திருக்கிறது. இதிலே கணிசமானவர்கள் இந்தியர்கள் என்ற அடிப்படையிலே கனடாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை காரணம் காட்டி கூட இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகிறது. மறுபக்கமா இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் தொடர்புல வந்து அடுத்து வரக்கூடிய இந்த இரண்டு விடயங்களை நாங்க பார்க்கலாம். புலம்பெயர்தல் தொடர்பிலான நிறைய எதிர்பார்ப்பு, நிறைய தெளிவு சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள் பல பேர்கிட்ட வந்து தேவைப்படக்கூடியதாக இருக்கிறது. நிறைய பேரும் கருத்து பட்டியல் அல்லது வேறு வேறு தகவல்கள் மூலமாக எல்லாம் இந்த விஷயங்களை கேட்டிருந்தீர்கள். குறிப்பாக வந்து அந்த தவறான ஒரு முடிவின் காரணமாக குடியுரிமை வழங்கப்படாதிருந்திருக்கக்கூடிய பெண் ஒருவருக்கு மகிழ்ச்சிகரமான செய்தி ஒன்று கிடைத்திருக்கிறது. அவருக்கு குடியுரிமை இப்போதைக்கு கிடைத்திருக்கிறது. அவருக்கு மாத்திரம்தான் கிடைத்திருக்கிறது. ஏனையவர்கள் இதை நம்பிக்கொண்டு ஏனைய விஷயங்களில் ஈடுபடுவார்களா அப்படின்றது வந்து பெரிய கேள்விக்குறியாக அவர்கள் முன்னால் இருக்கிறது என்பதுதான் முக்கியமான விடயமாக இருக்கிறது. நீண்ட காலமாக இந்த பெண்மணி கனடாவிலே வசித்து வந்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, இவர் வசித்து வந்திருக்கக்கூடிய வேளையில வந்து அங்கு கர்ப்பமுற்றிருக்கிறார். அப்ப கர்ப்பமுற்றக்கூடிய வேளையில தனக்கு உதவி தேவை அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வந்து எப்ப நடந்திருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அது தொடர்புல இப்ப அந்த பிரச்சனை கிளறப்பட்டிருக்கிறது என்பதுதான் இந்த சம்பவத்தை சொல்றதுக்கு ஆரம்பத்திலேயே சொல்லி வைக்க வேண்டிய விஷயம். அப்ப தொண்ணூற்றாம் ஆண்டு அவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் அவர்கள் அவ தனக்கு தேவையாக இருக்கக்கூடிய மருத்துவ வசதிகள் ஏனைய உதவிகளை பெற்றுக்கொள்வதற்காக அவருடைய சொந்த நாட்டுக்கு செல்ல முயற்சித்திருக்கிறார். ஜமைக்காவுக்கு போய் ஜமைக்காவில வந்து அவங்களுக்கு வந்து குழந்தை கிடைத்திருக்கிறது. அந்த குழந்தை கிடைத்ததுக்கு பிறகு தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டுல மீண்டும் தான் கனடா வர்ற அந்த திட்டத்துல வந்து அவங்க கனடாவுக்கு வந்திருக்கிறாங்க. அதுக்கு பிறகு கனடா வந்திருக்கக்கூடியவர் வந்து மிசிசுகா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய குடியுரிமை அலுவலகத்துக்கு போயிருக்கார். நான் இங்கே தான் இந்த பகுதியை சேர்ந்த நான் இங்கிருந்து பிரசவத்துக்காக அங்கே போனேன், அங்கே எனக்கு குழந்தை கிடைச்சிக்கிறாங்க, அப்போ நான் திருப்பி வந்துக்கிறேன், இது தொடர்பான பதிவுகள் ஏனைய நடவடிக்கை ஏதாவது செய்யணுமா அப்படின்னு சொல்லி அந்த அலுவலகத்துல போய் வந்து அவர்கள் அவ கேட்டிருக்கிறார். அப்படி கேட்க வந்து அவர் சொல்லிக்கிற வந்து அப்படி ஒண்ணுமே தேவையில்லை அப்படின்ற மாதிரி அவரிடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே வந்து நீங்க ஒரு கனேடிய பிரஜை தான், அதனால வந்து இந்த பதிவுகளோ இந்த விஷயங்களோ உங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லப்பட்டாலும் கூட ஏறக்குறைய மூன்று தசாப்தங்கள் முப்பது வருஷத்துக்கு பிறகு இந்த பிரச்சனை மீள கிளறப்பட்டிருக்கிறது. எப்படி கிளறப்பட்டிருக்குன்னு சொன்னா, இந்த மாச தொடக்கத்துல வந்து அவங்களுக்கு ஒரு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அவங்களோட குடியுரிமை வந்து நாங்க ரத்து செய்திருக்கிறோம். உங்களோட குடியுரிமை ரத்து செய்யப்பட்டதனுடைய காரணமாக வந்து புலம்பெயர்தல் மற்றும் அகதிகள் இந்த குடியுரிமை அமைப்பு வந்து தெரிவித்திருக்கக்கூடிய தகவலுக்குரிய அடிப்படையில நீங்க இங்கிருந்து போகணும் அப்படின்ற மாதிரி அவங்க இந்த தகவலை சொல்லியிருந்ததுக்கு பிறகு அவர் மிக அதிர்ச்சி அடைந்திருக்கார். அதுக்கு பிறகு என்ன சேர்க்கிறாருன்னு சொன்னா, சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய இடங்களுக்கெல்லாம் போய் அங்க என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பாய்க்கல வந்து அவங்கள் அந்த தாய் வந்து குடியுரிமை பெறுவதற்குரிய சத்திய பிரமாணத்தை வந்து அல்லது உறுதிமொழியை அங்கே எடுக்கவில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியெல்லாம் பல்வேறுபட்ட சட்ட சிக்கல்கள் ஏனைய விஷயங்கள் அவற்றையும் தாண்டி அவங்க தொடர்ந்து முயற்சி செய்தனுடைய அடிப்படையில இப்போதைக்கு சரி உங்களுக்கு குடியுரிமை தர முடியும், அதற்கான சாதகமான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது என்ற அடிப்படையில மீள இப்போதைக்கு குடியுரிமை கொடுக்கப்பட்டிருக்கு என்பது முக்கியமான விடயமாக இருக்கிறது. வெளியில பிறந்தாலும் அங்க வந்து குடியுரிமை கிடைப்பதற்கான வாய்ப்பு இதன் மூலமாக உறுதிப்படுத்திருக்கிறது. இந்த விஷயத்தை சொல்லிக்கள் தான் இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் கடந்த வியாழக்கிழமை நாடாளுமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்டிருந்தது. அந்த நாட்டினுடைய குடிவரவு குடியகல்வுத்துறை சார்ந்திருக்கக்கூடிய அமைச்சகத்தினாலே தான் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, வெளிநாட்டுல பிறந்திருக்கக்கூடிய கனேடியர்கள் தங்கள் குழந்தைகளை வந்து கனடாவுக்கு வந்து அவர் கனடாவுக்கு வெளியில அவர்கள் பிறந்திருந்தாலும் கூட அவர்கள் வந்து கனடாவினுடைய குடியுரிமைக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படி என்ற சட்டத்தை வந்து கனடாவினுடைய குடிவரவுத்துறை அமைச்சர் மார்க் மில்லர் வியாழக்கிழமை தாக்கல் செய்திருக்கிறார். இதன் மூலமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படக்கூடியதாக இருக்கிறது. இந்த சட்டம் என்ன செய்ய போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த சட்டத்தினுடைய விளைவு காரணமாக வந்து முதல் தலைமுறைக்கு அப்பாலே வெளிநாட்டுல வந்து பிறந்திருக்கக்கூடிய கனேடிய பெற்றோர்களால் தத்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய குழந்தைகளோ அல்லது அவர்களுடைய பிள்ளைகளோ வந்து நேரடி குடியுரிமை பெறுவதற்கான வாய்ப்பு இதன் மூலமாக சாத்தியப்பட்டிருப்பதாக அவர் தன்னுடைய தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த விதி அந்த விஷயங்களை வந்து குறிப்பிட்டிருக்கார். அது மாத்திரமல்ல, குடியுரிமை பெற்றுக்கொள்வதற்கு வந்து அவர்களுடைய குழந்தை பிறப்பதற்கு அல்லது அவர்கள் அந்த குழந்தையை தத்தெடுப்பதற்கு இந்த இரண்டு கா சம்பவம் நடைபெறுவதற்கு முன்பாக கனடாவில் வந்து ஆயிரத்து தொண்ணூற்றி ஐந்து நாட்கள் அவர்கள் வசித்திருக்க வேண்டும். கிட்டத்தட்ட கணக்கு பண்ணி பார்த்தா ஒரு மூன்று வருஷம் மாதிரி அமையுது. அப்படி அவர்கள் இருந்திருந்தால் இந்த வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இதுக்கு முதல் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுல வந்து சில பழமைவாதிகள் இதற்கு எதிரான நடவடிக்கையை மேற்கொண்டார்கள். அதுல இருந்து சில சீர்திருத்தங்களை செய்து இங்க இருக்கக்கூடியவர்களை பாதுகாக்க வேண்டிய அல்லது அவர்களுக்கு குடியுரிமை வழங்க வேண்டிய பொறுப்பு நாட்டுக்கு இருப்பதாக வந்து மார்க் மில்லர் சொல்லியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல என்ன கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்லி பார்த்தா வந்து வெளிநாட்டுல பிறந்திருக்கக்கூடிய கனேடியர்கள் கனடாவில் பிறந்திருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மாத்திரமே குடியுரிமையை அங்கே பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்ற விஷயம் இருக்கிற போது அதிலிருந்து கொஞ்சம் முற்போக்காக இவர்கள் சிந்திக்க தொடங்கி இருக்கிறார்கள் அப்படின்ற விஷயத்தை இப்போ பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்ப இந்த குறிப்பா ரெண்டாயிரத்தி ஒன்பது வரையும் இருந்திருக்கக்கூடிய ஒன்பதுல கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய அந்த சட்டம் என்பது கனடாவுக்கு வெளியே பிறந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வந்து குடியுரிமை வழங்கப்பட முடியாது. தத்தெடுக்கப்படுகிற குழந்தைகளுக்கு கூட இதே நிலைமைதான் அங்கே இருந்தது. அது மாத்திரமல்ல, அவர்கள் அந்த குடியுரிமை மானியம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய விஷயத்துக்கு கூட தகுதியற்றவர்களாக இருந்தார்கள். ஆனா இப்ப கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய இந்த விடயம் மூலமாக சில முற்போக்கான விஷயங்கள் செய்யப்பட்டிருப்பதாக மார்க் மில்லர் சொல்லியிருக்கிறார். இந்த கனேடியாவினுடைய கனடா கனடாவினுடைய குடியுரிமை அல்லது கனேடிய குடியுரிமை, இந்த குடியுரிமை தொடர்பில் வந்து உலகம் முழுவதும் மதிக்கப்படுகிற ஒரு விடயமாக இது இப்போதைக்கு இருக்கிறது. இதனால வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது என்பதில் வந்து மாற்று கருத்துகளுக்கு இடமில்லை. அனைவருக்கும் சம உரிமை இருக்கிறது. அதை பெற்றுக்கொள்வதற்கும் அனுபவிப்பதற்கும் நிறையவே வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே வந்து அது நியாயமாக எல்லோருக்கும் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த விஷயத்தை கொண்டு வந்திருப்பதாக சொல்லியிருக்கிறார். இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்ததை தொடர்ந்து வந்து கனடாவுக்கு வெளியே குழந்தைகள் பெற்றுக்கொள்வது அல்லது தத்தெடுக்கப்படக்கூடிய குழந்தைகளை வந்து கனடாவினுடைய பிரஜைகளாக மாற்றிக்கொள்வது அப்படின்ற விடயங்களை வந்து அப்படி தேவைப்படக்கூடிய பெற்றோர்களுக்கு இது அதிக அளவில் பயன்படும் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இதுக்குள்ளே வந்து இருக்கக்கூடிய சில சில விஷயங்களை பயன்படுத்தி நிறைய பேர் அந்த நாட்டை குடிபெற முயற்சிப்பார்கள் என்பதில் வந்து மாற்று கருத்துக்களுக்கு இடம் கிடையாது. அதையும் மார்க் மில்லர் சொல்லியிருக்கார். அதிலேயெல்லாம் கட்டுப்பாடுகள் இனி வரக்கூடிய காலங்களில் கொண்டு வரப்படலாம் என்பது அவர் சார்ந்திருக்கக்கூடிய கருத்தாக இருக்கிறது. இன்றைய நாளில் இந்த விஷயம் சார்ந்து, இந்த தெளிவுபடுத்தல் சார்ந்து இந்த சட்டம் ஒன்று புதிதாக மாற்றப்பட்டிருக்கிறது. அதன் மூலமாக நிறைய பேர் பலனடையக்கூடியதாக இருக்கும் என்பது தேவையாக இருக்கிறது. இப்படியான விஷயங்கள் தொடர்பில் தேடிக்கொண்டிருக்கிறவர்களுக்கு மறக்காம இந்த காணொலியை அனுப்பி வைங்க. முழுமையாக காணொலி பார்த்திருக்கக்கூடியவர்கள் கீழே வந்து இந்த காணொலி தொடர்பில் உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை விடைபெறுகிறேன். வணக்கம்.